This is Doctor Sakthi Ravindran, neurologist from Madurai. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் வந்து தூக்கமின்மை. ஆங்கிலத்தில் வந்து நம்ம Insomnia அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து வயதானவர்களுக்கு ரொம்ப காமனான கம்ப்ளைண்ட்டாக தான் இருக்குது. That is, முன்ன மாதிரி சட்டுன்னு என்னால் படுத்தோன்னு தூக்கம் வர மாட்டேங்குது. அண்ட் நம்மளுக்கு நைட்டு தூங்கினாலுமே வந்து நடுவில் எழுந்துக்கிறேன், அதுக்கப்புறம் எனக்கு தூக்கம் சரியாக வரதில்லை. அண்ட் குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப், நம்மளுக்கு தூக்க நிறைவு வந்து இல்லை. இது மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து சொல்ல தான் செய்வாங்க. யூஸ்வலி வந்து நம்மளுக்கு வயது ஆக ஆக வந்து தூக்கமோட குவாலிட்டியாக இருக்கட்டும், டியூரேஷன் that is அளவாக இருக்கட்டும், கம்மியாக தான் இருக்கும். இப்போ பிறந்த குழந்தை வந்து 16 to 18 hours தூங்குவாங்க. இதே வந்து 60 வயசுக்கு மேலே பார்த்தோம்னா நம்ம வந்து யூஸ்வலி வந்து 5 to 7 hours தான் நம்ம தூங்குவாங்க. ஸோ இது எல்லாமே நம்ம தூக்கமின்மைன்னு எடுத்துக்க முடியாது. நம்ம குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப்பும் கம்மியாக இருக்குது அண்ட் டியூரேஷனும் ரொம்பவே நம்மளுக்கு குறைச்சி இருக்குது. அதனால வந்து அவங்களுக்கு மன நிம்மதி இல்லாமல் இருக்குது. காலையில் நம்ம சரியாக வேலைகளை செய்ய முடியல அப்படின்றத நம்ம Insomnia அப்படின்னு சொல்லுவோம். இதையே நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கலாம், அக்யூட் அண்ட் க்ரானிக். அக்யூட் அப்படின்னா 3 மாசத்துக்குள்ள வந்து நம்மளுக்கு தூக்கமின்மை இருக்கிறதா அக்யூட்னு சொல்லுவோம். ரீசெண்டாக ஏதாவது ஃபீவர் வந்திருக்கலாம், ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணியிருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கலாம், இல்லைன்னா அக்யூட்டாக ஏதாவது ஸ்ட்ரெஸ் இருந்திருக்கலாம், நம்மளுக்கு நெருங்கினவங்க யாரோ இறந்துருக்கலாம். இதனால வர தூக்கமின்மை தான் அக்யூட்னு சொல்லுவோம். க்ரானிக்ன்றது 3 மாசத்துக்கு மேலே நமக்கு தூக்கமின்மை தொடர்ந்து நம்மளுக்கு இருக்கிறது வந்து நம்ம க்ரானிக் Insomnia நம்ம சொல்லுவோம். இது வந்து க்ரானிக் ஸ்ட்ரெஸ் இருக்கலாம், இதெல்லாம் ஏதாவது ஹெல்த் கண்டிஷன்ஸ் இருக்கலாம், சுகர் ப்ரெஷர் இருக்குது, ரீசெண்டாக ஸ்ட்ரோக் வந்திருக்கு, ரீசெண்டாக ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, இல்லைன்னா மூளை தேய்மான நோய்கள் எதுவும் இருக்குது, மறதி நோய் இருக்குது. இது மாதிரிலாம் நம்மளுக்கு ப்ராப்ளம்ஸ் இருந்து நம்ம தூக்கமின்மை தொடர்ந்து இருந்தால் நம்ம க்ரானிக்னு சொல்லுவோம். இப்போ வயது கூட கூடவே நம்மளுக்கு க்ரானிக் Insomnia ஹெல்த் கண்டிஷன்ஸ் இல்லைன்னாலுமே வர்றதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. தூக்கன்றது ஒரு மனிதனுக்கு வந்து ரொம்ப முக்கியமானதாக தான் இருக்குது. நல்ல தூக்கம் இருந்தால் தான் நம்மளுக்கு மன நிம்மதி இருக்கு. அடுத்த நாள் எழுந்தா நம்மளோட வேலைகளை வந்து நம்மளுக்கு சுறுசுறுப்பாக செய்ய முடியுது. இது மட்டும் இல்லாமல் நல்ல தூக்கம் இருந்தாதான் நம்மளுக்கு நிறைய நோய்கள் வராமலும் இருக்குது. சுகர் வர்றதுக்கு, ப்ரெஷர் வர்றது, ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக், இதோட ரிஸ்க் எல்லாமே நம்மளுக்கு கம்மியாகுது. எடை கூடுறது இல்லாமல் ஒபிசிட்டிலாம் வராமல் நம்மளுக்கு தடுக்குது. மெட்டபாலிக் சிண்ட்ரோமை வராமல் தடுக்குது. அண்ட் மூளை தேய்மான நோய்களாக இருக்கலாம், மறதி நோய்களாக இருக்கலாம், மற்ற பார்க்கின்சன் சொல்ற நோய்களாக இருக்கலாம். இது எல்லாமே நம்மளுக்கு வராமல் தடுக்கிறதுக்கு வந்து நல்ல தூக்கம் அண்ட் குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும். இது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா வந்து நல்ல மெமரி இருக்கணும், நல்ல ஞாபகத்திறன் இருக்கணும் அப்படின்னா நல்ல தூக்கம் வந்து ரொம்ப அவசியமா இருக்கு. ஏன்னா மெமரி கன்சால்டேஷன் வந்து யூஸ்வலி தூக்கத்துல தான் நடக்குது. ஸோ தூக்கம் வந்து குழந்தைங்களுக்குமே முக்கியமானதாக தான் இருக்கு. இது மட்டும் இல்லாமல் நம்மள பிரெயினோட வந்து டீடாக்சிஃபிகேஷன், பிரெயின்ல உள்ள மூளையோட நச்சு பொருட்கள்லாம் வெளியேறது வந்து யூஸ்வலி தூக்கத்துல தான். ஸோ நல்ல தூக்கம் இருந்தால் தான் நமக்கு பிற்காலத்துல வந்து நம்மளுக்கு இந்த தேய்மான நோய்கள் கூட வராமல் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட தூக்கத்தை வந்து நம்ம மாத்திரைகளால் மட்டும் நம்ம தூக்கத்தை வர வைக்காம வேற வழிகள், நம்ம இயற்கையாகவே எப்படி வந்து நம்ம நல்லா தூங்குறது, ஒரு ஸ்லீப் ஹைஜீன் மெஷர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். நல்ல தூக்கத்தை எப்படி கொண்டு வர்றதுன்றதை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு வந்து ப்ராப்பர் ஒரு ஸ்லீப் ஷெட்யூல் வந்து ஃபாலோ பண்ணணும். ஸ்லீப் ஷெட்யூல் அப்படின்னா வந்து ஸ்லீப் டைம், வேக்கப் time அப்படின்னு சொல்லுவோம். ஸ்லீப் டைம்னா நம்ம எப்போ தூங்க போகிறோம், வேக்கப் டைம்னா நம்ம எப்போ எழுந்துக்கிறோம். இப்போ 10 மணிக்கு தூங்க போனோம்னா தினமும் 10 மணிக்கு தான் தூங்க போகணும். காலைல 6 மணிக்கு எழுந்தால் டெய்லி காலையிலே 6 மணிக்கு எழுந்துக்கிறத ஒரு ப்ராக்டிஸாக வச்சுக்கணும். சாட்டர்டே சண்டே இருக்குது, நம்ம லேட்டாக எழுந்துக்கிட்டோம்னா நம்மளோட குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப் வந்து கட்டாயம் கம்மியாக தான் இருக்கும். அண்ட் பிற்காலத்தில் நம்மளுக்கு தூக்கமின்மை பிரச்சனை வர்றதுக்கும் வாய்ப்புகள் ஜாஸ்தியாது. இது ஏன் அப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம உடம்புல சிக்காடியன் ரிதம் அப்படின்றது இருக்கு, பயாலஜிக்கல் கிளாக்குன்னு சொல்லுவோம். எப்படி நம்மளுக்கு வெளியில வந்து கடிகாரம் ஓடிக்கிட்டே இருக்கோ அது மாதிரி உள்ளுக்குள்ளேயும் கடிகாரம் ஓடிக்கிட்டே இருக்கு. ஸோ இதை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்றோம், இதை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிட்டே இருக்கோம்னா அதுவே கன்ஃபியூஸ் ஆயிடும். ஸோ நம்மளோட ஸ்லீப் வந்து கட்டாயம் நிறைவா இருக்காது. செகண்ட் வந்து டின்னர். ஈவினிங் வந்து டின்னர் எடுக்கிறது நல்லது. பிஃபோர் சன்செட் 6 o'clock முன்னாடி டின்னர் எடுத்தோம்னா நமக்கு ஏர்லியாவே வந்து தூக்கம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸ்லீப் இனிஷியேஷன் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். தேர்ட் வந்து ஆஃப்டர்நூன் நேப். நிறைய பேர் ஆஃப்டர்நூன் தூங்குறத பார்க்கணும். குறிப்பாக வந்து வயதானவங்க வந்து ஆஃப்டர்நூன் தூங்கிட்டாங்கன்னா நைட்டு தூக்கம் வர்றது கஷ்டமாக தான் இருக்கும். அப்படியே ஆஃப்டர்நூன் சப்போஸ் உங்களுக்கு தூங்கணும் இன்னும் இருந்தாலுமே வந்து 1 to 3 தான் தூக்கணும். ஏன்னா 3 to 5 வந்து நம்ம தூங்கினோம்னா அதுவே நம்மளுக்கு நிறைவாக இருக்கும். அப்போ ராத்திரி வந்து நமக்கு தூக்கம் வராது. இந்த 3 to 5 இந்த evening and 3 to 5 இந்த மார்னிங், காலையில் 3 to 5 and சாயங்காலம் 3 to 5 வந்து ஸ்லீப் ஆக்டிவ் ஹவர்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ ஈவினிங் வந்து நம்ம 3 to 5 நல்லா தூங்கினோம்னா அதுவே நம்மளுக்கு நிறைவாக இருந்து நைட்டு தூக்கம் வராது. இதே காலையில வந்து 3 to 5 நம்ம தூங்கினோம்னா நமக்கு ஸ்லீப் வந்து நிறைவாக இருக்கும். ஸோ ஆஃப்டர்நூன் நம்ம 3 to 5 தூங்குனா நம்மளுக்கு ஸ்லீப் இனிஷியேஷன் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும். அடுத்து நான் சொல்ல போகிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அது என்னென்ன விஷயம்லாம் செய்யக்கூடாது 6 o'clock after, இந்த ஈவினிங் 6 o'clock அப்புறம் என்னென்ன செய்யக்கூடாதுன்னா டிவி பார்க்குறதா இருக்கலாம், லேப்டாப், ஃபோன் பார்க்குறது, இதெல்லாம் செய்யக்கூடாது. அண்ட் என்னென்ன விஷயங்கள் செய்யலாம்னா ஒரு வாக் போகலாம், ஸ்லோ வாக்கிங் பண்ணலாம், மெடிடேட் பண்ணலாம், தியானம் பண்ணலாம், இல்லைன்னா நம்ம ஒரு லைட் மியூசிக் கேட்கலாம். இதெல்லாம் பண்ணுறப்ப நம்மளுக்கு ஈஸியாக வந்து ஸ்லீப் வந்து இன்டியூஸ் ஆகும். அண்ட் ஏதாவது ஃபுட்டுலாம் என்னென்ன சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தோம்னா பழங்களில் வந்து பனானா வாழைப்பழம் சாப்பிடலாம், செரிஸ் இருந்தால் செரி சாப்பிடலாம், ஒரு டர்மரிக் மில்க் சாப்பிடலாம், பால் சாப்பிடலாம், பிஸ்தா, ஆல்மண்ட்ஸ் இந்த மாதிரி நட்ஸ்லாம் சாப்பிடலாம். ஏன்னா இது rich in tryptophan and magnesium. So இந்த உணவுகள்லாம் எடுக்கிறப்ப நம்மளுக்கு நல்ல தூக்கம் வர்றதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஸோ நான் சொன்ன மெஷர்ஸ், ஹைஜீன் மெஷர்ஸ்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நம்ம ஓரளவுக்கு வந்து நம்மளுக்கு மாத்திரைகளே இல்லாமல் வந்து நம்ம நல்ல தூக்கத்தை கொண்டு வர முடியும். நல்ல தூக்கம் இருந்தால் தான் நமக்கு நிறைய நோய்கள் வராமல் இருக்கும். அண்ட் நம்மளோட ப்ரொடக்டிவிட்டி, நம்ம காலைல எழுந்தால் வேலை செய்கிற ஒர்க் ப்ரொடக்டிவிட்டியுமே பெட்டராக இருக்கும். Thank you so much.